எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. எதுக்கு இந்த வீடியோ இன்றைக்கி போடுறேன்னா மெயின் காரணம் இன்டீரியர் ஒர்க் பொறுத்தளவுக்கு ரேட்டு வந்து நிறைய ரேட்டு வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா ஒருத்தர் வந்து 300 ரூவாய்க்கு 400 ரூவாய்க்கு பண்ணுறாங்க, ஒருத்தர் 700 ரூவாய்க்கு பண்ணுறாங்க, 500 ரூவாய்க்கு பண்ணுறாங்க, ஒருத்தர் 1600 ரூவாய்க்கு, 1800. ஏன் அப்படின்னா மெட்டீரியல் தான் மெயின். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா பில்டிங் பொறுத்தளவுக்கு 2200 ரூபாய்க்கு செய்கிறாங்க, 1300 ரூவாய்க்கு செய்கிறாங்க, 1600 ரூவாய்க்கு செய்கிறாங்க, 1800 ரூவாய்க்கு செய்கிறாங்க, 3500 ரூவாய்க்கு செய்கிறாங்க, ஏன் 5000 ரூபாய்க்கு செய்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க போடுற மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு தான் அந்த அமௌண்ட்டு மாறும். இப்போ 5000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் வாங்குறாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். Swimming pool, mini theatre, gym, அப்புறம் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். அது எல்லாமே பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஸ்கொயர் ஃபீட் 5000 ரூபா கேட்பாங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும். வீடு வந்து பிரம்மாண்டம் வந்துடும். 2200 ரூபா அப்படி பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக பக்காவாக வந்துடும். இப்போ 1800 ரூவாய்க்கு 1100 செய்கிறாங்கன்னா இருக்கிறதுக்கு ஒரு வீடு அப்படி, அதாவது நம்மளால் இவ்வளோ தான் முடியும்னு சொல்லுது. அதில் தான் அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ எதுக்கு மெயினாக வீடியோ போயிருக்குன்னா மெயின் இதுதான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். வுட்டு ஒர்க்கு இண்டிவிஜுவல் ஒர்க்கு பொறுத்தளவுக்கு கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம பேசிட்டு செஞ்சுறது அது அப்பாற்பட்ட விஷயம். இப்போ கஸ்டமருக்கு திருப்தியாக இருக்க என்ன காரணம் மெயின் என்னென்னா இவர் தான் மெயினான பாயிண்ட்டு. எல்லா கஸ்டமருக்கும் இது மெயினாக நீங்கள் காட்டியே ஆகணும். ஏன்னா எடுத்தனே ஃபஸ்ட்டு நம்ம ஒர்க் பண்ணுறது எப்படியும் பண்ணிக்கலாம். சீட்டு இது மேலே மெயினாக சீட்டு வந்து கஸ்டமர் திருப்தியானதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணணும். இல்லாட்டி நம்மளுக்கு ஃபேக்ட்ரியில் கொடுத்து நம்ம பேஸ்ட்டு போட்டு ஒட்டிட்டு வந்து மாட்டிக்கிட்டிங்கன்னா பிடிக்கலன்னு சொன்னோன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா கான்ட்ராக்டருக்கு லாஸ். எந்த மாட்டம் கிடைக்குது. கிடைக்கிறது 50 ரூபா 30 ரூபா தான் லாபம் கிடைக்கும். நம்ம இதில் எடுத்து நம்ம பண்ணிட்டா லாக் ஆயிரும். ஆனால் வந்து கரெக்டாக இதை சூஸ் பண்ணிக்கணும். ஆனால் வந்து இது கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணால் தான் நம்ம கரெக்டாக வேலை செய்ய முடியும். பாருங்கள், டோட்டலாக பாருங்கள், எல்லா டிசைனுமே இருக்குது. உங்களுக்கு மேட் ஃபினிஷு, ஷைனிங்கு, அப்புறம் ட்ரை எல்லாமே இருக்குது, பக்காவாக இருக்குது. கிச்சன் தகுந்த மாதிரி, பெட்ரூம் தகுந்த மாதிரி, வாட்டர் கிச்சன் வந்து என்னென்ன டிசைன் கேட்கலாம் அது தகுந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இந்த சீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 300லேருந்து 3000லேருந்து 5000லேருந்து 6000 ரூபாய்க்கு இருக்குது. எல்லா குவாலிட்டியுமே இருக்குது. நீங்கள் சூஸ் பண்ணுற பொறுத்தளவுக்கு தான் உண்டு. பாருங்கள், என்ன டிசைன் கேட்டீங்கன்னாலும் சீட்டு அப்படியே பக்காவாக இருக்கும். தரமான மெட்டீரியல் எல்லாமே. இப்போ இந்த வீட்டோ இந்த இதோட டோட்டல் வீடியோ கூடிய சீக்கிரம் வீடியோ வரும். யார் இது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் கொடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த குடோன் பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து.